சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திடக் கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திடக் கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திடக் கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திடக் கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திடக் கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திடக் கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஹோய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கோர் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கோர் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. எடுத்து செல்ல மனமிருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே. ஹோய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திடக் கண்டேனே. ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா? இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா? ஓய், சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.